ஓம் நம சிவாயா. கேதாரீஸ்வரர் விரதத்தின் எட்டாவது நாள் இன்று. இன்று நாம் திருஞான சம்பந்தர் இயற்றிய தோடுடைய செவியன் பாடலில் ஆறாவது பதிகத்தை காணவிருக்கிறோம். அந்த ஆறாவது பதிகம் மறை கலந்த ஒலி பாடலோடு ஆடலர் ஆகி மழுவேந்தி இறை கலந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் கரை கலந்த கடி கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று சொல்லுகிறார் திருஞான சம்பந்தர். மறை கலந்த ஒலி, வேத வேதங்களையும் வேதத்தை ஓதுவதையுமே மறை கலந்த ஒலி. இப்படி மறையை ஓதி வருகின்ற சிவபெருமான் பாடலோடு ஆடலராகி ஆடல் பாடல் பாடிக்கொண்டு மறையை ஓதிக்கொண்டு வரும் சிவபெருமான் சிவபெருமான் வரும்பொழுது மழுவையும் ஏந்தி வருகின்றார். அப்பொழுது மழுவை ஏந்திய ஆடலுடன் பாடலை பாடி மறையை ஓதிக்கொண்டு வரும் சிவபெருமான் இறை கலந்த இன வெள்வளை சோர, வெள்வளை என்றால் வெள்ளி அல்லது சங்கினாலான வளையல்கள் சோர கையிலிருந்து கழண்டு விழ, இவர் திருஞான சம்பந்தர் இங்கு நாயகி பாவத்தை சொல்கிறார். சிவபெருமான் மறையோதி ஆடி பாடி மழுவேந்தி வரும் அழகில் மயங்கி அவன் மீது மோக வயப்பட்டு தன் உடலில் மெலிந்த ஒரு பெண், அவள் கையில் இருக்கும் சங்கு வளையல்கள் கழண்டு விழுகின்றனவாம். அவ்வாறு என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் அவன் அந்த சிவபெருமான். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த, இருள் நிறைந்த பொழில்கள், அதாவது இரவு நேரத்திலே பொழில்கள் என்றால் தடாகங்கள் நிறைந்த ஒரு வனம். அந்த வனத்தில் நிறைய பூமரங்கள் பூத்து அங்கே பூ வாசம் எங்கும் வியாபித்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சோலையில் பிறை நிலவு, அந்த பிறை நிலவு சிவபெருமானின் சடையில் இருக்கும் அந்த பிறையின் வெளிச்சம் வருகிறது. அந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே என்று சொல்லுகிறார் திருஞான சம்பந்தர். அந்த திருஞான சம்பந்தர் வேதங்களை ஓதி ஆடலுடன் பாடலை பாடி மழுவேந்தி வரும் சிவபெருமான் அவன் அழகில் அந்த பெண்ணின் மனதினில் வியாபித்து அவளை உடல் மெலிய வைத்து அவள் வளையல்கள் கழண்டு விழுமாறு செய்த சிவபெருமான் இருளாக இருக்கும் பொழில்கள் நிறைந்த அந்த மரங்கள், பூ மரங்களுடைய சோலைகளில் இருக்கும் நிலவானது தன் சடையில் இருக்குமாறு சூடிக்கொண்ட அந்த சிவபெருமான் வசிக்கும் இந்த பிரம்மாபுரம் அல்லவா என்று சொல்லுகிறார் திருஞான சம்பந்தர். அந்த பதிகத்தை இப்பொழுது பார்ப்போம். மறை கலந்த ஒலி பாடலோடாடலர் ஆகி மழுவேந்தி, மறை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி, இறை கலந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர்கள்வன், கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த, பிறை கலந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடலர் ஆகி மழுவேந்தி, இறை கலந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர்கள்வன், கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த, பிறை கலந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. கேதாரீஸ்வரர் விரத தினங்களான இன்று நாம் அந்த கேதாரீஸ்வரரை தியானிப்போம். உமையொரு பாகனை சிந்தித்து அவன் கழல்களில் சரணடைவோம். ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. ஓம் ஸ்ரீ கேதார கௌரி அம்மா நமக. திருச்சிற்றம்பலம்.